இப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் போது நம்முடைய முதல் நாள் முதல்ல காலையில் எழுப்பினோடனே நம்முடைய காரியங்களை ஆண்டவருடைய என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் எனக்காக நீர் பேசும், எனக்காக எல்லாத்தையும் செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருடைய என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுக்கும் போது அவர் என்ன செய்வார், சரிவாக இருந்தார். அதே மாதிரி பாருங்க, எசேக்கியா ராஜா பத்தி உங்களுக்கு ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டுல ஏழுல போட்டிருக்கு. அவ என்ன செய்தான், எல்லாம் ஆண்டவருக்காக எல்லாம் செம்மையமாக செய்தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாருங்க, அவர் கர்த்தர் அவனோடு இருந்தார். கர்த்தர் அவனோட தான் எனது இருந்தார். அசிரிய ராஜா அவனுக்கு எதிராக வரும் பொழுது அவன் போய் கேட்டான், அவனை பற்றி தாறுமாறா எழுதி போட்டான். நினைச்சுதான் ஆலயத்துல போய் அவன் லெட்டர் என்ன செய்தான், விரிச்சுட்டான். ஆண்டவரே பாரு இப்படிலாம் எழுதியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரே நாள் ராத்திரில ஒரு லட்சத்தி எழுபத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் பேரை தேவதூதன் வந்து என்ன செய்தான், போர்க்களத்துல என்ன செய்தான், வெற்றி என்ன செய்தான், வீசிட்டான். பாருங்க, ஆண்டவர் உங்களுக்காக இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக யாவையும் செய்வாரு. அதான் மற்றவருடைய கண்கள் என்ன செய்யும், பார்க்கும். மற்றவருடைய கண்கள் என்ன செய்யும், பார்க்கும். அது மட்டும் இல்லாம பாருங்க, எசேக்கியா ராஜாவுக்கு இருந்த அந்த பிளவை நோயை என்ன செய்தார் ஆண்டவர், சோகமாக்குறாரு. சரித்திர ஆசிரியர்கள் சொல்றாங்க, உலகத்துல இவ்வளவு இருந்து தொடங்கி இவ்வளவு நாள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கு போடும்போது சொல்றாங்க, ரெண்டே ரெண்டு தடவை அந்த அந்த பூமியில சுழற்சியில ஒரு மாறுதல் இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியலன்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு பைபிளை வாசப்படதான் தெரிஞ்சிருக்கு. ஒண்ணு, அந்த யோசுவா வந்து அவங்களோட அமலேக்கரோட யுத்தம் பண்ணும்போது எனக்கு சூரியன் என்ன செய்து ஆஹ் நின்னுச்சா, சூரியன் நின்னுச்சு, சந்திரன் இருக்கு, ஆயிரம் மேல என்ன செய்தா நின்னுச்சா. அந்த ஒண்ணு. இன்னொன்னு, எசேக்கியா ராஜாவுக்காக அந்த பத்து பாகம் என்ன செய்து பின்னிட்டு திரும்பினது. ஆக அந்த ரெண்டு நாள என்ன செய்து இந்த நம்முடைய அந்த மணிக்கணக்கு பிந்தி இருக்குன்னு சொல்லி செஞ்சாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அருமையான ஆனப்படினாலே நம்ம என்ன செய்யணும், எல்லா காரியங்கள்லையும் நம்ம என்ன செய்யணும், சரியாக நம்ம இருந்தோம்னு சொன்னா ஆண்டோடைய பிள்ளைகள் சொல்லி மற்றவங்க என்ன செய்வாங்க, கண்டுபிடிச்சு கொள்வாங்க. அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சொல்ல போட்டு சொல்ல வேண்டியதில்லை, நம்ம மற்றவங்க போய் சொல்ல வேண்டியதில்லை. நம்முடைய குணாதிசயங்களை பார்த்தே மற்றவங்க என்ன செய்வாங்க, நம்முடைய நற்கிரிகளை பார்த்தே நம்ம ஆண்டோடைய பிள்ளைகள் சொல்றதை என்ன செய்வாங்க, கண்டுபிடிச்சுடுவாங்க. ஆகையினால் நீங்க எல்லாரும் இன்னைக்கு ஒரு பிரதிக்கினை, ஒரு உறுதிமொழி எடுக்கணும். இந்த மனதுல இருந்து பலார் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே நான் வந்து உம்முடைய பிள்ளைகளாக இருப்பேன், உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லி மற்றவங்க தெரிந்து கொள்ளத்தக்கதாக என்னுடைய நடவடிக்கைகள் இருக்கும், நீங்க அதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட என்ன செய்யுங்க, கேளுங்க. நான் காலம் கடைசி ஆயிட்டு இனி என்ன நடக்குமோன்னு தெரியாது, யாரும் வந்து நம்மளை காப்பாற்றவே முடியாது. அவங்க காப்பாற்றுவாங்க, இவங்க காப்பாற்றுவாங்க, அந்த அண்ணி நல்லவங்க அவங்க காப்பாற்றுவாங்க, இந்த அண்ணி நல்லவங்க, இந்த அக்கா நல்லவங்க, காரியமே கிடையாது. ஆண்டவர் அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் யாரும் பாக்கியவான்கள். அப்படித்தானே? அவரை அண்டிக் கொண்டா மட்டும்தான் அவருடைய காரியங்கள். யாரு எந்த உறவும் நம்மளை காப்பாத்தாது. எந்த உறவும் நிரந்தரம் கிடையாது. எந்த உறவும் எப்போதும் நம்மளோட அன்பு அன்பாவே இருக்குன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. மனுஷனுடைய அன்பெல்லாம் சூழ்நிலைக்கு தக்கதாக என்ன செய்யும்? மாறும். சூழ்நிலைக்கு தக்கதாக மாறும். ஆகையினால ஆண்டவரே சொல்லி, நான் பூமியில வந்து அக்கறை போட வந்தேன் அப்படித்தானே எல்லாம் சொல்லியிருக்காங்களா? தாய்க்கு மகனுக்கும் அப்படித்தானே எல்லாருக்கும் பிரிவினை உண்டாக்க தான் வந்தேன்னு அவரே சொல்லிட்டாரு. அவரே பிரிவினை உண்டாக்குவார். அப்படிதான் நம்ம ஆண்டவர்கிட்ட போவோம்னு சொல்லி. ஆகையினால நாம என்ன செய்யணும்? மற்றவர்கள் மனுஷர் உங்கள் அக்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுள். ஆகையினால ஆண்டவருக்காக நம்ம பிரகாசிப்போம். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தந்து வழி நடத்தணும். தினம் ஆண்டவருடைய வசனங்களை தியானிங்க, தினம் பைபிள் வாசிங்க. சும்மா இருக்கும்போது பைபிள் வாசிங்க, சும்மா இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட பேசிட்டே இருங்க. மற்றவங்க கிருக்குன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நமக்கு அப்படி கிடையாது. அப்படிதான் மற்றவங்க சர்டிஃபிகேட் கொடுத்து கொடுத்து நம்ம வாழ போகிறது கிடையாது. அதனால ஆண்டவரோட எப்போதும் பேசுங்க. ஆண்டவரோடு ஒரு நல்ல நண்பரோடு ஒரு உறவு வச்சுக்கிடுங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக சீக்கிரம் துளிர்த்து உங்களுடைய சுக வாழ்வு என்ன செய்யும்? துளிர்க்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.